அரசு ஊழியர்களுக்கும் ஜாக்டோ ஜியோ ஆசிரியர் கூட்டணிகளுக்கும் பெரிய நாமத்தை கொடுத்தது திமுக அரசு. அன்புமணி ராமதாஸ் திண்டுக்கல்லில் பேச்சு. திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக வேட்பாளர் திலகபாமாவை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பரப்புரை மேற்கொண்டார். இதில் பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து வாக்கு சேகரித்து மேடையில் அன்புமணி ராமதாஸ் பேசினார். எங்களது வேட்பாளர் மிகவும் ஒரு திறமைசாலி பெண் வேட்பாளர் ஆவார். இவர் தன்னுடைய ஊரில் மதுக்கடையை தன் கையாலேயே அடித்து நொறுக்கினார். இதனால் இருபத்தி இரண்டு நாட்கள் மதுரை மத்திய சிறையிலே இருந்துள்ளார். இதுபோன்ற போராளிகளை பொதுமக்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். திமுக ஆட்சி அமைத்தவுடன் ஐந்து வாக்குறுதிகளை அரசு ஊழியருக்கு கொடுத்தார்கள். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வு சட்டம் நடைமுறையில் உள்ளது. திமுக அரசு உங்களால் ஏன் முடியவில்லை என கேள்வி எழுப்பினார். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள், அதிமுகவையும் வீட்டுக்கு அனுப்புங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக அதிமுக இல்லாத கூட்டணி ஆட்சி அமைக்க இந்த தேர்தலில் எங்களை வெற்றி பெற செய்யுங்கள், மாம்பழ சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என கேட்டுக்கொண்டார். அதிமுக தேசிய கூட்டணியிலும் இல்லை. அதனால் அதிமுக வாக்காளர்களை உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் வாக்குகளை வீணாக்காதீர்கள். அதிமுக தேசிய கூட்டணியில் கிடையாது. அதிமுகவிற்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதிமுகவிற்கு தமிழகத்தில் ஆளுங்கட்சி அந்தஸ்தும் கிடையாது. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராகப் போவதும் கிடையாது. இனி யாருக்கிட்டே இனி எங்கேயும் போவதும் கிடையாது. அதிமுக வாக்காளர்களே, உங்கள் எதிரிகள் யார்? திமுக தோற்கப்பட வேண்டும். அதற்கு பாமகவினுடைய மாம்பழ சின்னத்தில் வாக்களியுங்கள். தயவு செய்து எஸ்டிபிஐ கட்சிக்கு மட்டும் வாக்களித்து விடாதீர்கள்.
திமுக என்றால் ஊழல் ஊழல். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், இதற்கு நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எதற்காக உங்கள் அமைச்சரவையில் முன்னாள் அதிமுக நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? குறிப்பாக ஏவா வேலு அதிமுகவிலிருந்து வந்தவர். அதேபோல் செந்தில் பாலாஜி தற்போது சிறையில் இருக்கின்றார். மேலும் Muthusamy, Sekar Babu, Anitha Radhakrishnan, Kannappan, K K S S R என இவர்களுக்கு முக்கிய பதவிகள் கொடுத்துள்ளீர்கள். ஏன் உங்கள் கட்சியில் திறமையானவர்கள் இல்லையா? பொதுமக்களே,
அரசு ஊழியர்களே சிந்தித்து பாருங்க. நீங்க எல்லாம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வாக்களிச்சீங்க. ஜாக்டோ ஜியோ போன்ற அசோசியேஷன் எல்லாமே வீடு வீடா போனீங்க, தெரு தெருவா போய் நீங்க வாக்குகளை அவர்களுக்கு போட்டீங்க. உங்களுக்கு கிடைச்சது என்ன? பெரிய நாமம். ஏமாத்திட்டாங்க. ஐந்து வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தாங்க அரசு ஊழியர்களுக்கு. அது முக்கியமானது என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தாங்க. மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகளில். ஆனால் ஏன் உங்களால முடியல? நீங்க கொடுத்த வாக்குறுதியால உங்களுக்கு எவ்வளவு பேர் லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்தாங்களே. ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்த திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள், அண்ணா திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், எங்களை வெற்றி பெற வையுங்கள். இது தேசிய தேர்தல். அதிமுக தேசிய கட்சி கூட்டணி கிடையாது. அதிமுக பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதிமுக தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியும் கிடையாது, மத்தியில் ஆளுங்கட்சியும் கிடையாது. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. நீங்க யார்கிட்டையும் போய் கேட்க போறது கிடையாது. உங்களுடைய எதிரி யாருன்னா திமுக. திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிச்சா திமுக தோற்கடிக்கப்படும். உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. அது உங்க வாக்குகளை எஸ்டிபிஐ எல்லாம் போடாதீங்க, உங்க வாக்குகளை வீணடிக்காதீங்க. எங்களுக்கு போடுங்க, மாம்பழத்தை போடுங்க. உங்களுடைய நல்ல வேட்பாளர் நான் கொடுத்திருக்கிற ஒரு பெண் வேட்பாளர், ஒரு பெண் போராளி, நல்ல திமுக என்று சொன்னாலே அது ஊழல் ஊழல் ஊழல். நான் ஸ்டாலின் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எதுக்கு நீங்க உங்க அமைச்சரவையில முன்னாள் அதிமுக நபர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
அது எதுக்கு இந்த கேள்வி, இந்த பதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேணும். ஏன்னா அவருடைய அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு அண்ணா திமுக, அவருக்கு பிடபிள்யூடியும் ஹைவேஸும் அவ்வளோ திறமைசாலியா ஏவா வேலு. ஹைவேஸ் பிடபிள்யூடி ரெண்டு துறை. என்ன திறமை ஏவா வேலுக்கு? எப்படி காசு பார்க்கலாம், எப்படி கொள்ளடிக்கலாம், எப்படி கமிஷன் வாங்கலாம், அந்த திறமை தான், வேற எந்த திறமையும் கிடையாது. அடுத்தது பார்த்தா செந்தில் பாலாஜி, பயங்கர திறமைசாலி, அதெல்லாம் உள்ள இருக்கிறார், பயங்கர திறமைசாலி. என்ன புள்ளி விவரத்தோட கலெக்ஷன் வாங்குவார், கமிஷன் வாங்குவார், புள்ளி விவரம் எல்லாம் டேட்டாவோட. அவருக்கு ரெண்டு துறை வேற, மின்சாரத்துறை, அப்புறம் கலால் சாராயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முத்துசாமி அதிமுக வந்தவர், அவருக்கு நல்ல இலாக்கா. அதன் பிறகு சேகர் பாபு, அவருக்கு சூப்பர் இலாக்கா, சென்னையில் சிஎம்டிஏ, அது கொட்டோ கொட்டோன்னு கொட்டிக்கிட்டு இருக்க இலாக்கா. அது பிறகு அனிதா ராதாகிருஷ்ணன் அதிமுக வந்தவருக்கு அமைச்சர். அதன் பிறகு கண்ணப்பன், நம்முடைய கண்ணப்பன் நம்ம கூட அவர் இருந்தார், கூட சேர்ந்து சமூக நீதி போராட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. இன்னைக்கு அங்கே போய் சேர்ந்தாரு, ஏதோ ஒரு அமைச்சர் கொடுத்துட்டு வச்சிருக்கிறாங்க. அதில் K K S S R அவர் முன்னாடியே போயிட்டார். இப்படி எல்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள் நீங்க உங்க உங்க அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சர்களை கொடுத்து வச்சிருக்கிறீங்களே, என்ன காரணம் ஸ்டாலின் அவர்களே? ஏன் உங்க கட்சியில திறமையானவங்க யாரும் கிடையாதா? உங்க கட்சியில உழைச்சவங்க யாரும் கிடையாதா? உங்க கட்சியில காலகாலமா இருந்தவங்களுக்கு ஏன் நீங்க அமைச்சர் கொடுக்க மாட்டீங்க? அதை விட இன்னும் மோசம் என்ன தெரியுமா? சமூக நீதி பேசுகிற